இப்போ ஸ்டெப் 4 இது எப்படி பண்ணுறது? ஸ்டெப் 4க்கு வந்து இது வரைக்கும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஃபஸ்ட் லேயர் முடிச்சிருக்கோம், இந்த டைனியை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இப்போ இதை ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஸ்டெப் 4ல் எனக்கு தேவையான காயின் என்னென்னு பாருங்கள். இது triple colour coin, orange green grey. அது இங்கே வரணும். அது எங்கே இருக்குன்னு பாருங்கள். ஆரஞ்சு க்ரீன் கிரே இங்கே இருக்குது. ஸோ அப்படியே கீழே எடுத்துகிட்டு வந்து ஆரஞ்சு க்ரீன் கிரே கரெக்டாக எடுத்துகிட்டு வந்துட்டேனா? கரெக்ட். ஓகே, இப்போ இது கிரேவை இந்த பக்கம் கிரேயில் வைக்கணும். ஆரஞ்சு க்ரீன் கிரேயில் காயின் எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் கிரேவில் கிரே சைடாக வைக்கணும். அதுக்கு என்ன பண்ணலான்னு பாருங்கள். இப்படி டேர்ன் பண்ணி இப்படி டேர்ன் பண்ணி ஏதாவது பண்ணி பாருங்கள். அதில் கிரேவும் கிரேவும் சேர்ற மாதிரி ஒரு மூவை கொண்டு வாங்க இந்த ஏரியாக்குள்ளேயே வச்சு. ஸோ அப்படியே டேர்ன் பண்ண வேண்டியதான். ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் ஒன்றுமே இல்லை, ஜஸ்ட்டு காயினை தேடி கண்டுபிடிச்சி இது கூட சேர்க்கணும். சேர்த்ததுக்கப்புறம் மேலே எடுத்துகிட்டு போயிட வேண்டியதான். நெக்ஸ்ட் மூவ் பாருங்கள். ஈஸியஸ்ட் மூவ் இதான் இல்லை. ஆரஞ்சு பர்பிள் ப்ளூ இங்கே இருக்கார். அவர் அப்படியே கீழே எடுத்துகிட்டு வந்துட்டு ஆரஞ்சுக்கும் பர்பிளுக்கும் ப்ளூக்கும் இடையில எடுத்துகிட்டு வந்துட்டேன். எடுத்துகிட்டு வரும்போதே எனக்கு ப்ளூவும் ப்ளூவும் சேர்ந்து வந்துருந்தது. ஸோ லக்கியாக அப்படியே டேர்ன் பண்ண போகிறோம். ஸோ இந்த காயினை நம்ம சேர்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு சேர்க்க வேண்டியது இதில் வரிசையில் தான் போகணும்லாம் இல்லை, இதை சேர்த்துட்டு நீங்கள் அதை கூட சேர்க்கலாம், நம்ம சாய்ஸ். பர்பிள் ஒயிட் க்ரீன் எங்கே இருக்குன்னு பாருங்கள். இங்கே இருக்குது பர்பிள் ஒயிட் க்ரீன். ஸோ இதை இங்கே எடுத்துகிட்டு போகணும். இதை அப்படியே இங்கே எடுத்துகிட்டு போயிடலாமா? முடியாது, ஏன்னா இது க்ரீன் க்ரீன் சைடில் வரணும். ஸோ அதை கொண்டு வந்து க்ரீன் சைடில் வர வைக்கிற மாதிரி ஒரு மூவ் பண்ணுங்கள். க்ரீன் சைடில் வச்சுட்டோம், அப்படியே எடுத்துகிட்டு போக போகிறோம் மேலே. ஆச்சா, next red red white blue அது இங்கேயே இருக்குது, பட் ஸ்டில் தப்பாக இருக்குது. ஸோ அதை கீழே எடுத்துகிட்டு வந்து எப்படியாவது அந்த ப்ளூ சைடில், ஐ மீன் ரெட் சைடில் ரெட்டை மேட்ச் பண்ண முடியுமான்னு பாருங்கள். மேட்ச் ஆகிடுச்சு. அப்படியே டர்ன் பண்ணி எடுத்துகிட்டு போகிறோம். இதை முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு லாஸ்ட் பீஸ் இந்த காயின். இங்கே ப்ளூ க்ரீன் பிங்க் வேணும். ப்ளூ க்ரீன் பிங்க் இல்லையே, யா ப்ளூ க்ரீன் பிங்க் இங்கே இருக்குது. ஸோ ஆனால் அது நம்ம பிங்க் பேஸில் இல்லை, பிங்க்கோட சைடில் இல்லை. இன்னொன்று, இப்போ இது லாஸ்ட் காயின்றதுனால இப்படி வரிசலாக வந்ததுக்கு அதுக்கும் லாஸ்ட் காயின்றதுனால இது அஃபெக்ட் பண்ணும். இப்போ நான் மூவ் பண்ணி இதை நவுத்துனேன்னா அஃபெக்ட் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா இதை அஃபெக்ட் பண்ணும். இதை அஃபெக்ட் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா இதை கீழே எடுத்துகிட்டு வந்து வேறு எங்கேயாவது வச்சுட்டு ஃபஸ்ட்டு கலைச்சதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிவிடுவோம். அப்புறம் இதை வந்து நம்ம பிங்க் சைடுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு அப்படியே டேர்ன் பண்ணிடலாம் மேலே. ஸோ 5 காயின்ஸையும் நம்ம சேர்த்துட்டோம். இப்போது நெக்ஸ்ட் மூவ் என்னென்னா இதை ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அதை இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.